அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது R K real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் சின்னாளப்பட்டி பக்கத்தில் புதிய மனைப்பிரிவு டிடிசிபி ரேரா அப்ரூவோட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனைப்பிரிவு திண்டுக்கல் டு மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகிலேயே இருக்குது. தார் ரோடு ஃபெசிலிட்டியோட ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் இந்த மனைப்பிரிவில் இருக்குது. டிடிசிபி அப்ரூவலு ரேரா அப்ரூவலோட விற்பனைக்கு வந்திருக்கு. சிறுமலை அடிவாரத்தில் நல்ல காற்றோட்டமான வசதியோட திண்டுக்கல் டு மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் இந்த ஃப்ளாட் இருக்குது. Nearby Gandhigram university, bus stops இருக்குது, ஸ்கூல் காலேஜஸ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.